சென்னையில் இளம்பெண் துண்டு துண்டாக வெட்டி வீசப்பட்ட பெண்ணும் கொலை செய்த கணவரும் தூத்துக்குடியைச் சேர்ந்தவர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுடலைக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். சுடலைக்குமார், தற்போது மனைவியை கொடூரமாக வெட்டி கொலை செய்த இந்த வழக்கில் கிடைத்துள்ள புதிய தகவல்கள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது கைது செய்யப்பட்டு காவல்துறையின் விசாரணையின் முடிவில் இன்றைய தினம் தெரிய வந்துள்ளது, சங்கீதா மற்றும் அவருடைய சந்தியா மற்றும் அவருடைய கணவர் கொலை செய்யப்பட்டவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வசித்த வீடு இதுதான். தற்பொழுது நான் நின்று கொண்டு இந்த பகுதி தூத்துக்குடி டூவிபுரம் ஐந்தாவது தெருவில் இருக்கின்றது. இதுதான் அவர்கள் வாழ்ந்த வீடு. இந்த வீட்டில் தான் தற்பொழுது கொலை செய்யப்பட்டவருடன் குழந்தை இரண்டு குழந்தைகளும் இங்குதான் தங்கியிருந்து படித்து வருகிறார்கள். தூத்துக்குடியில் உள்ள பள்ளியில் தான் படித்து வருகிறார்கள் இருவரும். இவர்களுக்கு ஏற்கனவே கடந்த சில அதாவது பாலகிருஷ்ணன் வந்து தொடர்ச்சியாக சென்னையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக பணிபுரிந்து வருகிறார். பெரும்பாலும் வந்து சென்னையிலே வசித்து வந்திருக்கிறார். இங்குதான் அவருடைய மனைவியும் கொலை செய்யப்பட்டவரும் அவருடைய குழந்தைகளும் வசித்து வந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவருடைய பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவருடைய கொலை செய்யப்பட்டவர் வந்து தகாத உறவு இருந்ததாக பல்வேறு தரப்பினரிடம் தகாத உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. என்னுடைய குடும்பத்தார் தொடர்ச்சியாக அவரை கண்டித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக, அதாவது தீபாவளிக்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக அவருடைய மோதலானது சற்று அதிகமான அதிகமானதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் வந்து விவாகரத்து கேட்டு அப்ளை செய்ததாகவும் தொடர்ந்து வந்து குடும்பத்தினர் வந்து உடனடியாக மத்திய பாகம் காவல்துறை இது குறித்து முறையிட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கணவன் மனைவி இருவரையுமே அழைத்து மத்திய தூத்துக்குடி மத்திய பாகம் காவல்துறை வந்து இருவரிடம் பேசி சமாதானம் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இருவருமே வந்து சம்மதிக்கவில்லை. மேலும் அந்த பெண் வந்து தான் கண்டிப்பாக இவருடன் சேர்ந்து வாழ விருப்பமில்லை என்று கூறியிருக்கிறார். உடனடியாக காவல்துறையினர் அவருடைய குடும்பத்தாரிடம், அதாவது நாகர்கோவில் உள்ள அவருடைய தாய் தந்தையிடம் வந்து ஒப்படைத்துவிட்டு மீண்டும் தூத்துக்குடிக்கு வரும்பொழுது தங்களிடம் தகவல் தெரிவித்துவிட்டு தான் வர வேண்டும் தெரிவிக்கிறார். மேலும் இந்த குழந்தை இங்கு இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளையும் தான் பார்க்க முடியாது, இரண்டாவது குழந்தையை மட்டுமே நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்வதாக தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள பாலகிருஷ்ண அண்ணன் சீனிவாசன் சில நிமிடங்களுக்கு முன்பாக செய்தியாளர் சந்தித்தார். அப்போதுதான் இந்த இது குறித்த தகவல்களை நம்மோடு தெரிவித்திருக்கிறார். மேலும் தற்பொழுது இந்த இரண்டு குழந்தைகளும் தூத்துக்குடியில் தான் படித்து வருகிறார்கள். இவர்கள் கொடுத்த தகவல் படி பல நாட்களாகவே பல மாதங்களாகவே இவர்கள் இருவருக்குமே தகராறு இருப்பு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் இங்கிருந்த சந்தியா வந்து தொடர்ச்சியாக தகாத உறவு வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் தான் இருவருக்கும் இடையே வந்து தொடர்ச்சியாக பல்வேறு கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் ஏற்பட்ட நிலையில் மூன்று மாதங்களுக்கு முன்பு தீபாவளிக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு தான் இந்த பிரச்சனையானது மோதல் ஏற்பட்டு காவல்துறையில் வரைக்கும் சென்றுள்ளது. தற்பொழுது விவாகரத்தானது இரண்டு கட்டங்கள் முடிவடைந்து மூன்றாவது கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தான் சென்னையில் இருவரும் சந்தித்து இந்த கொலையானது நடைபெற்றுள்ளது. தற்போதைய நிலப்படி அவருடைய வீட்டில் வந்து காவல்துறை யாரும் வரவில்லை. அவருடைய அண்ணன் பாலகிருஷ்ணனுடைய அண்ணன் சீனிவாசன் கொடுத்த தகவல் தான் தற்பொழுது நான் தெரிவித்திருப்பது.
சுடலைக்குமார், இப்போ பாலகிருஷ்ணனை அந்த பகுதிக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்ள வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா? அது மட்டும் இல்லாம இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக அங்குள்ள அக்கம் பக்கத்தினர் என்ன கூறுகிறார்கள்?
அதாவது நான் முன்னதாக கூறியபடியே அவர்கள் திருமணம் முடிந்தது இரண்டாயிரம் ஆண்டு, கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது திருமணம் முடிந்து. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. முதல் குழந்தை பன்னிரெண்டாம் வகுப்பும் இரண்டாம் குழந்தை ஐந்தாம் வகுப்பும் தூத்துக்குடியில் தான் படித்து வருகிறார்கள். அவருடைய பாலகிருஷ்ணனுடைய தாயும் அவருடைய சகோதரரும் இந்த வீட்டில் தான் இருக்கிறார்கள். இங்கு தங்கியிருந்து தான் அவர்கள் படித்து வருகிறார்கள். தீபாவளிக்கு முன்பாகத்தான் இவருடைய பிரச்சனையானது முற்றுகிறது. அது வரைக்கும் இருவரும் வந்து இங்குதான் தங்கியிருக்கிறார்கள். பாலகிருஷ்ணன் ஓரிரு மாதங்கள், அதாவது விடுமுறை கிடைக்கும் பொழுது மட்டும் இங்கு வந்து மனைவியை சந்தித்து விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தான் இங்கு வரும் பொழுது அவருடைய மனைவி தகாத உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் பிரச்சனையானது அதிகரிக்கப்பட்டு தற்பொழுது இந்த நிலவுக்கு இந்த நிலைமையானது மீறியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி காவல்துறை இங்கு எந்த விதமான ஒரு விசாரணையும் துவக்கப்படவில்லை. ஏனென்றால் முதல் கட்டமாக அவருடைய உடல் இவர்தான் என்று இன்றைய தினம் முதற்கட்டமாக அவரிடம் நடத்திய அந்த விசாரணையின் முடிவில் தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் தான் சங்கீதா சந்தியா மற்றும் இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட அந்த முழுமையான ஒரு தகவல்கள் இன்றுதான் தெரிய வந்துள்ளது. தற்பொழுதைய நிலவரப்படி காவல்துறையினர் சென்னையில் அவருடைய உடல் அடுத்த பாகங்கள் அனைத்து பாகங்களும் கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். இதற்கு பின்பே அவர்கள் தூத்துக்குடி அழைத்து வரப்படுகிறார்களா அல்லது வேறேனும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பது என்ன இருக்கிறது என்பது இன்று மாலைக்குள் தெரிய வரும்.
விவரங்களை தந்தமைக்கு நன்றி சுடலைக்குமார்.